வள்ளி வேலன் சீரியல்ல ஒரு குட்டி பிரமா வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பேச்சியம்மா ஒரு மெனு கொடுக்குறாங்க. இதெல்லாம் நீ சமைச்சு வைக்கணும். காலையிலயும் சரி, மத்தியானம் சரி, நைட்டும் சரி, நீ தான் எல்லா சமையலும் பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லை, வெளியில தண்ணி பைப்பில் போய் தண்ணி அடிச்சிட்டு வரணும்னாலாம் சொல்றாங்க. அம்மா என்னம்மா வந்த முதல் நாளே தண்ணிக்கெல்லாம் அனுப்பணுமா அப்படின்னு வேலன் கேட்குறாங்க. டேய் நீ சும்மா இருடா, இந்த வீட்டில் வீட்டுக்குள்ள மட்டும் செய்யறது வேலை கிடையாது, வெளியில போயும் செய்ய வேண்டியது வேலை தான், எல்லாம் உன் பொண்டாட்டி தான் பார்த்துக்கணும்னு பேச்சியம்மா பேசுற பேச்சுக்கு யாரும் மறு பேச்சு பேச முடியாம இருக்காங்க. வள்ளியும் அட இவ்வளவுதானா, நான் பாத்துக்கிறேன் விடுங்கத்தங்கிறாங்க. அதே மாதிரி சொன்ன மாதிரியே வள்ளியும் எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு பட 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 படன்னு செஞ்சு முடிக்கிறாங்க. பேச்சியம்மா ரேஷன் கடைக்கு போயிட்டு திரும்பி வந்து பார்க்கும்போது இந்த பக்கமா முத்து சொல்றாரு, பாத்தியா வள்ளி, நீ சொன்னதுக்கெல்லாம் மேலேயே இந்த வள்ளி புள்ள எப்படி நல்லா வேலை செஞ்சிருக்கு. இதை விட ஒரு பொண்ணுக்கு என்ன வேணும்? என்னதான் பெரிய இடத்துல வளர்ந்தாலும் அப்பவும் நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி பக்குவமா பணிவா நடந்துக்கிறா பாருன்னு பெருமையா சொல்றாங்க முத்து. அட போங்க, நீங்க தெரிஞ்சுக்கிட்டது இவ்வளவுதானா? என்னமோ வந்துட்டோமேங்கிறக்காகத்தான் இந்த புள்ள இந்த மாதிரி வேலையை இழுத்து போட்டுக்கிட்டு செய்யுது, மற்றபடி வேற எந்த காரணமும் கிடையாதுன்னு ரொம்ப அசால்ட்டா சொல்றாங்க பேச்சி. நானும் கேள்விப்பட்டிருக்கேன் இந்த பிள்ளைய பத்தி. அடுப்படி எந்த பக்கம் இருக்கு, வெந்தடி எப்படி வைக்கிறதுன்னு கூட அந்த பிள்ளைக்கு தெரியாது. ஏதோ வந்துட்டோமே மற்றவங்க குறை சொல்லக்கூடாதுங்கிறக்காகத்தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கா. நம்ம மேல இருக்கிற அக்கறையோ பாசமோ அன்போ பண்போ எதுவும் கிடையாது. அத்தை நீங்க என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, உங்க பையன் பண்ணது தப்பு தப்பு தான், நான் இன்னும் அவர் மேல கோவமா தான் இருக்கேங்கிறாங்க வள்ளி. அத்தை இந்த குடும்பத்துல அக்கறை இல்லை, அன்பு இல்லை, பாசம் இல்லை, இப்படியெல்லாம் என்னை ஒதுக்கி வச்சு பேசாதீங்க அத்தை. வேலன் எப்போ எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து அவர் எங்க வீட்டுல இருந்தாரோ அப்ப இருந்து உங்க குடும்பத்து மேல எனக்கும் ஒரு மதிப்பு மரியாதை அன்பு பாசம் எல்லாமே இருக்கும். அது மட்டும் இல்ல, வேலனோட அப்பா அம்மா அக்கா தங்கச்சின்னு இப்படி உறவுகள் சேர்ந்து இருக்கிறதுனால எனக்கு அதுவும் பார்த்து பார்த்து ரொம்ப பூரிப்பா இருக்கும் தெரியுமா. எனக்கு அப்படி யாருமே இல்லையேன்னு ஏக்கத்தோடு நான் இருந்திருக்கேன். குடும்பத்து மேலேயும் சரி, உங்க வீட்டுல இருக்கிறவங்க மேலேயும் சரி, மதிப்பு மரியாதை எதுவும் இல்லைன்னு இப்படியெல்லாம் சொல்லாதீங்க அத்தை. எனக்கு உங்க குடும்பத்து மேலேயும் உங்க மேலேயும் எல்லார் மேலேயும் எனக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் அளவு கடந்து இருக்குங்கிறாங்க வள்ளி. ஏமா நீ சொல்றதை நாங்களே ஏத்துக்கிட்டாலும் இந்த ஊர் உறவெல்லாம் நம்பவா போகுதுங்கிறாங்க முத்து பேச்சு. என் பேச்சு கைப்பட்டாலும் குத்தம் கால்பட்டாலும் குத்தங்கிற மாதிரி அந்த புள்ள எதை செஞ்சாலும் நீ குறை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கிறியான்னு கேக்குறாங்க முத்து. அம்மா மேடம் நம்மளுக்காக எல்லாம் நல்லது தானே செஞ்சுட்டு இருக்காங்க, நீ எதுக்குமா இப்படியே பேசிட்டு இருக்க, பாவம் அவங்க மனசு வருத்தப்படாதான்னு கேக்குறாங்க வேலன். அடே அப்பா, பொண்டாட்டிக்காக இப்பவே வரைஞ்சு கட்டிக்கிட்டு வந்து நிக்கிறியோ? இவ இந்த வீட்டுக்கு நல்ல விதமாவே இருக்கட்டுமே, நான் என்ன வேண்டாம் நான் சொல்றேன்? ஏதோ அவ சொன்னான்னு நீயும் தாலியை கட்டிட்டு தான் சொல்லிக்கிறாங்க. ஆனா அவ விருப்பப்பட்டுட்டான்னு நீ தாலி கட்டி இன்னைக்கு அவளுக்கு சப்போர்ட்டா தான் இருக்க. ஆனாலும் இவனால இந்த வள்ளி இந்த வீட்டுக்கு வந்ததுனால ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கை கெட்டிருக்கே. இதை பத்தி நீங்க ரெண்டு பேரும் எப்பவாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ஆனந்தி கூட சரி போனா போகுதே அண்ணன் பொண்டாட்டியாச்சேன்னு அவ கூட ஏதாவது ஒண்ணுல சமாதானம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த நிக்கிறாளே ரேணுகா, இவ மனசை நம்ம எப்படி சமாதானப்படுத்துறதுங்கிறாங்க பேச்சு. நம்ம வீட்டுல எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சா இந்த ரேணுகா ஒவ்வொரு தடவையும் கஷ்டம்னு வரும்போதெல்லாம் கை கொடுத்து ஆதரிச்சிட்டு இருந்த ஆம்பளை பையன் நாட்டு நேருக்கு நேரா வந்து நம்ம பக்கமே துணையா இருப்பா. நம்ம குடும்பத்துக்கு என்னெல்லாம் தேவையோ ஆம்பளை பையன் மாதிரி ஓடி ஆடி வாங்கிட்டு வருவா. எனக்கு கூட மட ஒத்தாசையா எத்தனை வேலைகளை பார்த்திருக்கா. எனக்கு பிள்ளையாகவும் மருமகளாகவும் எப்படியெல்லாம் என் மனசு நோகாத நடந்திருக்கா. ரேணுகா எவ்வளவு ஆசாசியா இந்த குடும்பத்துக்கு மருமகளா வரணும்னு ஆசைப்பட்டா.
அதையெல்லாம் சுக்கு நூறாக்கிட்டீங்க. அது மட்டுமா, என்னோட ஆசையும் வீணா போச்சு. ரேணுகா தான் என் வீட்டு மருமகளா வரணும்னு நானும் அவளை பார்த்த போதெல்லாம் கண்ணுக்கு குளிரா அவ்வளோ ஒரு சந்தோஷமா அவளை நான் சந்தோஷப்படுத்தி வச்சிருந்தேன். அவளும் இந்த வீட்டு மருமகளா வருவான்னு எத்தனை எதிர்கால கனவுகளோடு இருந்திருப்பா. அத்தனை கனவுகளையும் நொறுக்கிட்டீங்களாடா பாவிகளா. அவ கண்ணுக்கு முன்னாடியே நீங்க ரெண்டு பேரும் சிரிச்சு சிரிச்சு பேசுறதும் ஓடி ஆடி விளையாடுறதும் அடடடடா ஒன்னும் சொல்லிக்க பத்தல. அவ மனசு என்னமா பாடுபடுன்னு எனக்கு தாண்டா தெரியும், உங்களுக்கு என்ன தெரியும்? பேச்சு பேச பேச வள்ளியும் வேலனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜாடை பண்ணி ஏதாவது சொல்லு சொல்லுன்னு சமாளிக்கிறாங்க. அம்மா நாங்க பண்ணினது தப்பு தான், அதுக்கு நான் வேணாலும் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்கிறாங்க வேலன். மன்னிப்பு கேட்டா எல்லாம் சரியா போயிடுமா? ஏன் உன் தங்கச்சி ஆனந்தியும் தான் இருக்கா, அவளை கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு வேறொரு பொண்ணோட அவங்க கல்யாணம் பண்ணி சிரிச்சு சந்தோஷமா இருந்துட்டு இருந்தா உன் தங்கச்சி மனசு என்னமா பாடுபடும், எப்படி வலிக்கும்னு உனக்கு தெரியாதா? அந்த மாதிரி தானே இப்ப ரேணுகா மனசும் வலிக்குங்கிறாங்க பேச்சு. ரேணுகா நல்லவங்க மாதிரி பேச்சு அம்மா முன்னாடி வந்து, அத்தை என்னாலையெல்லாம் நீங்க அவங்களையெல்லாம் திட்ட வேண்டாம், சண்டை போட வேண்டாம், அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா ஒத்துமையா இருந்தாங்கன்னா எனக்கு அதுவே போதும். என்னைய வேண்டான்னு சொல்லித்தானே வள்ளிய கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா ஒத்துமையா நல்லா இருந்தாங்கன்னா எனக்கு அதுவே போதும்னு ரேணுகா நடிக்கிறாங்க. பாத்தியாடா வேலா, பாத்தியா அந்த பிள்ளையோட நல்ல மனசு எப்படி வெள்ள மனசுன்னு பாத்துக்கோ, தெரிஞ்சுக்கோடா. நீங்க ரெண்டு பேரும் செஞ்ச தப்பால ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு. கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம அந்த ரேணுகா புள்ள முன்னாடி உங்களுக்கெல்லாம் நிக்கிறதுக்கு கூட தகுதியே கிடையாதுங்கிறாங்க பேச்சு. அத்தை இந்த வீட்டுக்கு சொந்தக்காரியா நான் வரல, உங்க குடும்பமே எல்லாரும் எனக்கு சொந்தக்காரா நினைச்சு தான் நான் இது வரைக்கும் இன்னை வரைக்கும் நான் உங்க குடும்பத்துல ஒருத்தியா வந்துட்டு இருக்கேன். என்னால யாரும் சண்டை போட்டுக்க வேண்டாம், நான் போறேன் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு நீலிக்க நீர் வடிச்சுக்கிட்டு போறாங்க ரேணுகா. பாத்தீங்களாடா அந்த பிள்ளை என்ன சொல்லிட்டு போகுது பாத்தியா? இந்த வீட்டுல யார் வேணாலும் என்ன வேலை வேணாலும் பார்க்கலாம், அது சாதாரண விஷயம். இப்படிப்பட்ட பொண்ணு நம்ம வீட்டுக்கு மருமகளா வர நம்ம கொடுத்து வைக்காம போயிட்டுமேனு வருத்தமா இருக்கு. இனிமேல நம்ம குடும்பத்தை மன்னிச்சு அந்த கார்த்தி பையன் நம்ம ஆனந்தி பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்குவா போறாரு. அப்படியே பண்ணிக்கிட்டாலும் இந்த குற்றணவு எப்போ மாறப்போகுது? இந்த ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கையும் சரியாகிற வரைக்கும் நான் யாரையும் மன்னிக்க மாட்டேன். அந்த ரேணுகா புள்ள விட்டுட்டு போறது கண்ணீர் இல்லை, நம்ம குடும்பத்துக்கு விட்ட சாபம். அந்த சாபம் எப்ப நீங்குமோ அதுதான் தெரியல, ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். உன் தங்கச்சி வாழ்க்கையை பத்தி யோசிக்காம உன் வாழ்க்கை நல்லா இருந்தா போதுன்னு நீ உன் வாழ்க்கையை அமைச்சுக்கிட்ட. என் பொண்ணோட வாழ்க்கையை நினைச்சு நானும் தினம் தினம் செத்துட்டு தான் இருக்கேன். கொஞ்சமாச்சும் அக்கறை இருந்திருந்தா தங்கச்சியோட வாழ்க்கையை முதல்ல பார்த்திருப்பேன். குடும்பத்தை பிடிச்ச சாபம் வினையெல்லாம் எப்பதான் நீங்குமோ, எல்லாம் உங்க ரெண்டு பேர்த்து கையில தான் இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க பேச்சு. இப்ப வேலா இருந்தாலும் உங்க அம்மா சொல்றதுல நியாயம் இருக்கு. நம்ம பொண்ணோட வாழ்க்கை இப்படி ரெண்டும் கட்ட நாய் போச்சுன்னு எனக்கும் கொஞ்சம் வருத்தமா தான் இருக்குங்கிறாங்க முத்து. ரேணுகாவோட வாழ்க்கையும் சரி செய்யணும், என் பொண்ணோட வாழ்க்கையும் சரி செய்யணும். அது வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருக்கிறதே நல்லது. மேடம் நீங்க தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க, அம்மா ஏதோ மன கஷ்டத்துல அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனந்தியோட கல்யாணம் நின்னு போச்சு பாத்தீங்களா, அதனாலதான் அவங்க இவ்வளவு வருத்தத்தோட பேசுறாங்க. அதையெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்காதீங்கன்னு வந்து வேலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பரவாயில்ல விடு வேலைங்கிறாங்க வள்ளி. வள்ளி என்னோட வாழ்க்கையை கெட்டு போச்சுன்னு நீ வருத்தப்படுறியான்னு ஆனந்தி கேக்குறாங்க. ஆமா அத்தை சொல்றதுலயும் நியாயம் இருக்குதுல்ல, நான் பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சுன்னு யாருக்கு தான் வருத்தம் இருக்காது. வேலன் செஞ்ச தப்பால எல்லார் மனசும் கஷ்டமா தான் இருக்கு. இதை எப்படியாவது சரி பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
வள்ளி.
பரவாயில்ல விடு வள்ளி, நாளும் பொழுதும் போனா எல்லாம் சரியாயிடும், அம்மாவோட கோவமும் தணிஞ்சிடும் பாக்கலாங்கிறாங்க.